ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 58வது அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஏசாயா 65வது அதிகாரம் 24வது வசனம். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். எரேமியா 29வது அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் தேவ சமூகத்துக்கு வந்து விண்ணப்பம் பண்ணும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். இன்னைக்கு இந்த வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொண்டு உங்கள் விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் நீங்கள் சமர்ப்பிங்க. தேவ சமூகத்தில் சொல்லுங்க. தேவ சமூகத்தில் அழுது, தேவனே இன்னைக்கு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் செவி கொடுப்பேன் வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா, வாக்கு மாறாத தேவன், என்னுடைய ஜெபங்களுக்கு நீங்கள் செவி கொடுக்கிற தேவன் என்று சொல்லி உங்கள் விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு நீங்கள் வைங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு பதில் தருவார். அது மாத்திரம் இல்லை, அப்பொழுது அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். நீங்கள் கூப்பிடுறதுக்கு முன்னாலே, நீங்கள் சொல்வதற்கு முன்பாகவே ஆண்டவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார், அதை அவர் மாற்றவே மாட்டார். நீங்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுதே உங்களோட வார்த்தையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டிருக்கிறார். நீங்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நீங்கள் சத்தமிடும் பொழுது ஆண்டவர், நான் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறேன், கலங்காதே மகளே, பயப்படாதே மகளே, நான் உன் கூட தான் இருக்கிறேன் மகனே, நான் உன் கூட தான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளிலும் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசம் தான் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். ஆண்டவர் சொல்லிட்டாரு, இன்னைக்கு நீங்கள் கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு கொடுப்பேன், நீங்கள் சத்தமிடும் பொழுது நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவேன், நீங்கள் கூப்பிடுவதற்கு முன்பே மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லிட்டாரு. நீங்கள் பேசுவதற்கு முன்பே நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லிட்டாரு ஆண்டவர். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் விண்ணப்பம் பண்ணும் பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இவ்வளோ வார்த்தைகள் ஆண்டவர் உங்களுக்காகவே இந்த வசனத்தின் வழியாக பேசுகிறார். உங்களுடைய ஒரே ஒரு காரியம், விசுவாசத்தோடு ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஏறெடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவன், மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், உங்கள் ஜெபத்தை கேட்ட தேவன், நீங்கள் பேசுவதற்கு முன்பே உங்களுக்கு உத்தரவு அருளி செய்கிற தேவன் நிச்சயமாகவே முடிவுண்டு. ஒரு நம்பிக்கை வீண் போகாது. எந்த காரியத்தில் ஜெபிக்கிறீங்களோ அதில் இன்னைக்கு நீங்கள் அற்புதங்களை பார்ப்பீர்கள். எல்லா துதி கன மகிமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.